உத்திரமேரூர் அருகே அமராவதி பட்டினம் கிராமம் வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அமராவதி பட்டினம் கிராமத்தில் பழமையான ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு இன்று கும்பாபிஷேக விழா நடத்தினர். கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு விக்னேஸ்வரா பூஜை, கோபூஜை, தனபூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, பூரணாசுதி உள்ளிட்ட யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் தலைமையில் யாகசாலையில் இருந்து கடம் புறப்பட்டு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து ஆலயத்தின் விமான கோபுரத்தில் பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் ஊற்றி தீப ஆராதனைகள் காண்பித்து கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடந்தேறியது. பின்னர் மூலவர் வரசக்தி விநாயகர் மற்றும் நவகிரக சாமிகளுக்கு புனித நீர் ஊற்றி தீப ஆராதனைகள் காண்பித்து பக்தர்கள் மேல் புனித நீர் தெளித்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் அமராவதி பட்டினம் கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. தரிசனம் பண்ணிக்கலாம். கெட்டி மேளம்.